மதுரை சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம், தென்கரை, ஊத்துக்குளி ஆகிய கிராம பகுதிகளில் திமுக சார்பில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் ஆகியவற்றை முன்னிட்டு மதுரை மாவட்டம் சோழவந்தான் முள்ளிப்பள்ளம் தென்கரை ஊத்துக்குளி கிராமத்தில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் முள்ளிப்பள்ளம், தென்கரை, ஊத்துக்குளி ஆகிய கிராமங்களில் சுமார் பத்தாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் நேரில் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன், ஒன்றிய துணை செயலாளர் ராஜாராம், முள்ளிப்பள்ளம் கிளை செயலாளர் கேபிள் ராஜா, தென்கரை கிளை செயலாளர் செந்தில் சோழரசன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வெற்றிச்செல்வன் மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பாலம், மயானத்துக்கு போகிற பாலம் செயல்படுத்தாமல் கதம்பு ஒன்று இருந்துச்சு, அதை சொல்லலை. அந்த கதம்பு ஒன்று இருக்க மரத்தையும் வெட்டுறதுக்கு நானே முன்னின்று அந்த கதம்பு ஒன்றையும் வனத்துறையில் முறையாக அனுமதி பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதையும் செஞ்சுருக்கிறேன். இந்த படித்துறை ரொம்ப நாள் கோரிக்கை, அந்த படித்துறையும் செஞ்சுருக்கிறோம். இந்த பள்ளிக்கூடங்கள், இந்த பள்ளியும் கட்டியிருக்கிறேன். பொதுப்பணித்துறையில் நாலு வகுப்பறையும் கட்டியிருக்கேன். அடிப்படை தேவையை பொறுத்தளவில் அனைத்து நிலைகள்லையும் முள்ளிப்பள்ளம் ஊராட்சிக்கு இப்போ நின்று பேசுகிற நாடகம் மேடையும் அவர் கழக ஆட்சியில் கொண்டு வந்ததை பற்றி சொன்னார். இந்த பேவர் பிளாக்கை நம்ம போட்டது அடிப்படை தேவைப்படுது. ஒன்றும் இல்லை, இந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு கோர்ட்டு உத்தரவு இருந்துச்சு. அந்த கோர்ட்டு உத்தரவும் மேல் நடவடிக்கை இல்லாமல் இருக்கிறதுக்கு மேல் நடவடிக்கையும் கோர்ட்டு மூலமாக பரிந்துரை பண்ணி வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் நம்ம கிராமத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இருந்தபோதும் அந்த ஹைவேஸோட ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பில் இருந்ததுனே தெரியாமல் ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. அதை இடிக்க இடிச்சிட்டாங்க. இடித்தாலும் அந்த மக்களோட வாழ்வாதாரம் கருதி அவங்களுக்கெல்லாம் உடனடியாக இடம் கொடுக்குறதுக்கு ஒரு முப்பத்தி மூணு பேருக்கு இடம் கொடுக்குறதுக்கும் ஏற்பாடு பண்ணி அந்த இடத்தையும் வழங்கினோம். இன்று இந்த நலத்திட்டம் வந்து ஒரு கழக ஆட்சி செயல்படுதுன்னா, ஒரு கட்சி சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா ஒரு கட்சியிலேருந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டு நலத்திட்டம் கொடுப்பாங்க. அந்த ஒரு சூழ்நிலை இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த நலத்திட்டம் வழங்க உதவியை உடனடியாக வழங்க உத்தரவிட்டு என வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு செயல் திட்டங்கள் இதெல்லாம் இந்த கோயில் அதே மாதிரி அந்த சிலையை வந்து ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து தகுந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. அதை கிராம மக்கள் பூரா எங்களோட என்கிட்ட சொன்னாங்க. நானும் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு அந்த சிலையும் சாமி கும்பிட்டு கும்பாபிஷேகம் நடத்திட்டு அந்த சிலை உரிய உரிய பாதுகாப்போடு அங்கே இருக்கின்றதையும் பாதுகாப்பையும் சட்டப்பூர்வமாக உறுதி செஞ்சுருக்கிறேன். அனைவருக்கும் இந்த நலத்திட்டத்தை கொடுக்குறோம்.
குறிப்பாக மக்கள் நல பணியில் குறிப்பாக நம் பகுதிக்கு இங்கேருந்து வடகாடுப்பட்டியிலேருந்து சித்தாதிபுரத்துலேருந்து எடுத்துக்கங்க. வடகாடுப்பட்டியெல்லாம் வனச்சாலை நாற்பது ஐம்பது வருஷமாக போட்டதே இல்லை. அந்த சாலை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சித்தாதிபுரம், தாமோதரம்பட்டி, ம மண்ணாடிமங்கலம், கண்ணுடையாள்புரம், இந்த முள்ளிப்பள்ளம், அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து பள்ளி. நம் தமிழ்நாட்டு முதலமைச்சரோட ஒரே கனவு மகளிரோட மேம்பாடு, மகளிரோட மகளிரோட கல்வி தான் நாட்டை சிறந்த உயர்த்தும் குறிக்கோளோடு செயல்பட்டு இருக்கு முதலமைச்சர் ஆட்சி மீண்டும் ஒரு நாள் தொடரணும். அதுக்கு பாதியில் ஓடணும். ஏழாயிரம் பேருக்கு சோழவந்தான் டவுனில் நலத்திட்டம் கொடுத்துருக்குறேன். விட்டுட்டு ஓடின ஆட்சி தான் கல கடந்த கால ஆட்சி. கழக ஆட்சின்னு விட்டுட்டு எந்த தருணத்திலையும் எந்த மக்களையும் விட்டு ஒதுங்குற முடிவுலையும் கிடையாது, ஒதுங்கவும் மாட்டோம். கழகம் எதிர்கட்சியாக இருக்கும் போதும் மக்கள் பணி செய்தோம், இன்னும் மக்கள் பணி செய்வோம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக தலைவர் ஆட்சி மலரும், அந்த நலத்திட்டங்களும் தொடரும், மக்களோட தேவையும் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.